பாகிஸ்தான் தாக்குதலில் பொற்கோயில் குறிவைக்கப்பட்ட நிலையில் அதனை இந்திய ராணுவம் எப்படி முறியடித்தது என இந்திய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Jammu Kashmir Pahalgam பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன் தொடர்ச்சியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்ட ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய பாதுகாப்பு படைகள் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் நீடித்தது. கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் நள்ளிரவில் இரு தரப்பிலும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டன. பாகிஸ்தானின் தொடர் ட்ரோன் தாக்குதலை இந்திய வான் பாதுகாப்பு பிரிவு எந்த சமரசமும் இன்றி துல்லிய தாக்குதல் நடத்தி அனைத்தையும் நடு வானிலேயே அழித்தது. இந்த தாக்குதலின் போது இந்தியாவின் வழிபாட்டு தலங்கள் மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அதனை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு தாக்கி அழித்ததாகவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயில் மீதான பாகிஸ்தானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை முறியடித்தது தொடர்பாக இந்திய ராணுவத்தினர் விளக்கம் அளித்துள்ளனர். இந்திய ராணுவத்தின் பதினைந்தாவது படைப்பிரிவின் major general Karthik C Seshadri பொற்கோயிலை குறிவைத்து ஏவப்பட்ட அனைத்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளையும் இந்திய வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்தார். பாகிஸ்தான் ராணுவத்திடம் சரியான இலக்குகள் இல்லை என்பதை அறிந்ததாகவும் அவர்கள் இந்திய ராணுவ கட்டமைப்புகள், மத வழிபாட்டு தலங்கள், பொதுமக்களை குறிவைப்பார்கள் என்று முன்னதாகவே எதிர்பார்த்ததாகவும் விளக்கம் அளித்தார். இவற்றுள் பொற்கோயில் முக்கிய இலக்காக இருக்கலாம் என்று எண்ணியதால் பொற்கோயிலை பாதுகாக்க நவீன வான் பாதுகாப்பு சாதனங்களை தயார் நிலையில் வைத்திருந்ததாக தெரிவித்தார். வான் பாதுகாப்பு அமைப்பு தயார் நிலையில் இருந்ததால் வான் பாதுகாப்பு துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் பொற்கோயிலை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவிய அனைத்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தியதாக பெருமிதம் தெரிவித்தார். இதன் காரணமாக பொற்கோயிலுக்கு ஒரு சிறிய கீறல் கூட ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு, எல் செவன்டி வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள் உள்ளிட்ட இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் பொற்கோயிலை எவ்வாறு பாதுகாத்தது என்பது தொடர்பான விளக்கத்தையும் செய்து காட்டினர். இதேபோன்று பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் உள்ள ஜம்மு, ஸ்ரீநகர், பதான்கோட், ஜலந்தர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பாகிஸ்தான் ராணுவம் நிகழ்த்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு தாக்கி முறியடித்தது குறிப்பிடத்தக்கது.